Welcome J S Ruthilaya family. நாம் இப்போது விநாயகர் அகவல் தினமும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பகுதி இரண்டு. திரு அவ்வை பிராட்டியார் இயற்றிய விநாயகர் அகவலில் இரண்டாவது ப பகுதி. சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே, முப்பழலுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானிருந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவி வந்தென் உளம் தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்த திறமைகு பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுத தாழ் கொடுவினை களைந்தே. இதன் பொருள், அவ்வை பிராட்டியார் கூறுகிறார், இந்த பிறவியில் என்னை அடியவனாக்கி ஆட்கொள்ள விரும்பி அன்னையைப் போல் பேரன்புடன் என் உள்ளத்தில் நிறைந்து மீண்டும் மீண்டும் பிறந்து வாழும் பிறவி என்னும் ஒழிவில்லாத சூழலில் சிக்கி தவிப்பதால் உண்டாகும் அறியாமை என்னும் கலக்கம் நிறைந்த தடுமாற்றத்தை தடுத்து செம்மையானதும் எல்லா பொருள்களுக்கும் முதலானதுமான ஐந்தெழுத்து மந்திரத்தை நான் உணர்ந்து தெளிவதற்காக என் உள்ளத்தில் புகுந்து அறியாமையை போக்கும் ஞான குருவாக வந்து இந்த உலகத்தில் அடியேன் தலையினில் திருவடி வைத்து நிலையான பொருள் இதுவே என நான் வருந்தாத வண்ணம் அகமகிழ்வுடன் எனக்கு அருள் செய்து தமது கொம்பாகிய ஆயுதத்தால் நான் முன்பு செய்திருந்த தீவினைகளின் பலன்களை முற்றும் ஒழிப்பாயாக என்கிறார்.